இனிய வணக்கம். குலக்கல்வி அதாவது என்ன வந்து விஸ்வகர்மா அப்படின்னு ஒரு நல்லா தெரியும் உங்களுக்கு எல்லாம். விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து அமுல்படுத்தியிருக்கு. அது தமிழ்நாட்டில் வந்து அதை வந்து அமுல்படுத்தலை. தமிழ்நாடு அரசு வந்து அதை அந்த திட்டத்தை அமல்படுத்தலை. ஏன் அமல்படுத்தினா அதனால வந்து நமக்கு நிறைய பாதிப்பு இருக்கு. அதனால வந்து அதை அமல்படுத்தாத வச்சிருக்காங்க. அந்த விஸ்வகர்மா திட்டம்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். விஸ்வகர்மான்னா அந்த ஆசாரி வேலை செய்கிறவங்க, பத்தர் நகை செய்கிறவங்க, தச்சு வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அவங்கள விஸ்வகர்மான்னு வந்து சொல்லிப்பாங்க. ஆனால் வந்து அப்போ முன்னாடி நமக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, விஸ்வகர்மாங்கிறது வந்து சமஸ்கிருத வார்த்தை. ஆசாரி அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. ஆசாரி, ஆசாரில் கொள்ளு ஆசாரி இருக்கு. அது வந்து இந்த இரும்பை உருக்கி அதுலேருந்து பொருளை உருவாக்குறவங்க. அதெல்லாம் ஒரு பொருளை உருவாக்கக்கூடியவர்கள் விஸ்வகர்மாக்கள். அதாவது ஒரு பொருளை உருவாக்குறவங்க. அது மாதிரி தச்சு வேலை செய்கிறவங்க தச்சர், அந்த ஆசாரி பிரிவில் தான் வரும் தச்சு வேலை செய்கிறவங்க. இந்த பத்தர் இருக்காங்கல்ல, அந்த பத்தரும் அந்த இதில் தான் வருவாங்க. இதில் என்ன பெரிய ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்தரை வேலை செய்கிறவங்க வந்து அந்த கொள்ளுப்பற்ற வச்சிருக்கிற ஆசாரிக்கு வந்து பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. நல்லா யோசனை பண்ணுங்க. இந்த பத்தர் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க வந்து கொள்ளுப்பற்ற வச்சிருக்கிற ஆசாரிக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. தச்சு வேலை செய்கிற ஆசாரிக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் வந்து அதோட இது. ஆனால் இவங்க வச்சிருக்க பேர் வந்து விஸ்வகர்மா திட்டம்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனால் வந்து அதில் வந்து என்னன்னா, குலத்தொழில் செய்கிறவங்க யார் வேணாலும் வந்து கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. குலத்தொழில்னா அது பின்னாடி விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, குடும்பம் சார்ந்த பாரம்பரிய தொழில். குடும்பம் சார்ந்தது பாரம்பரிய தொழில்னா என்னன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. குடும்பம் சார்ந்த பாரம்பரிய தொழில்னா உங்க தாத்தா, தாத்தாவோட அப்பா, உங்க அப்பா, இப்படி ஒரு 3 4 முறை, 4 தலைமுறை, 5 தலைமுறை வந்து செய்திருக்கணும். இப்போ வந்து இந்த இது வாங்குறோம் இல்லைங்களா, பேக்வேர்டு சர்டிஃபிகேட், பேக்வேர்டு கிளாஸு, மலைவாழ் மக்கள், எஸ்டி, அதான் பட்டியல் இனத்தவர், அப்படி தனித்தனியாக ஒரு சாதிக்கு சர்டிஃபிகேட், சாதி சான்று வாங்குறோம்ல, அது மாதிரி ஒரு சாதி சான்றை வாங்கணும். முன்னாடி இதில் வந்து நீங்கள் பலன் அடையிறதுனா ஒரு சாதி சான்றை வாங்கணும். என்ன சாதி சான்று வாங்கணும்? இப்போ வந்து செருப்பு தைக்கிறவங்கன்னா எங்கள் தாத்தா காலத்துல நாங்கள் செருப்பு தைச்சிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து செருப்பு தைக்கிற தொழிலை நாங்கள் செய்துட்டு இருக்கோம், குடும்பம் பாரம்பரியமாக செய்துட்டு இருக்கோன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும். அது மாதிரி வந்து தச்சு வேலை செய்கிறவங்க, நான் பாரம்பரியமாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்து தச்சு வேலை தாங்க செய்துட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து அந்த தொழிலுக்குள்ள சர்டிஃபிகேட் கொடுங்க. இது மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கும் வந்து இது மாதிரி இந்த இது சொல்லுவாங்கல்ல, அது அருந்ததியர், அவங்களுக்கு என்ன குடும்பம் வரைக்கும் என்ன பணி செய்துட்டு இருக்காங்கன்னா துப்புரவு பணி தான் செய்துட்டு இருக்காங்க. துப்புரவு பணி. இப்போ நாங்கள் போய் காலங்காலமாக வந்து நாங்கள் வந்து துப்புரவு பணி செய்துட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கணும். இதெல்லாம் எங்கே போய் வாங்கணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ எங்கே போய் நம்ம சர்டிஃபிகேட் வாங்குறோமோ அதே ஆஃபீஸில் விஓட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கி தாசில்தார்ட்ட போய் அதை கொடுத்து அவங்க நீ என்னென்ன செய்கிற தொழில் செய்தேன்னா அவங்க ஆய்வு பண்ணி விசாரணை மூலியமா ஆய்வு பண்ணி ஆர்ஐ மூலியமா அறிக்கை கேட்டு தாசில்தார் ஆர்ஐ கிராம நிர்வாக அலுவலர் அதை விசாரணை பண்ணி ஆர்ஐ வருவாய் ஆய்வாளர் வந்து அதை வந்து உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் தாசில்தார் வந்து சர்டிஃபிகேட்டை வாங்க கொடுப்பாரு. அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கினீங்கன்னா அவங்க ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துகிறாங்க. அது ஒரு 10 நாளாக 15 நாள் நடத்துகிறாங்க. அது சரியாக தெரியல எனக்கு. ஒரு நாளைக்கு 500 ரூபா அதுக்கு வந்து அவங்க வந்து பணம் கொடுக்குறாங்க. படி செலவுக்காக பணம் கொடுக்குறாங்க. அந்த தொழிலை முடிச்ச உடனே 15,000 ரூபா வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, இலவசமாக கொடுக்குறாங்க 15,000 ரூபா. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுனா நீங்கள் வந்து வங்கியில் போய் கடன் வாங்கிக்கலாம், அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு கடன் வாங்கிக்கலாம். இதுதான் அந்த திட்டம். இப்போ வந்து இதுதான் அவங்க வந்து செய்யணும்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க, செருப்பு தைக்கிறவன் பையன் செருப்பு தான் தைக்கணும், மலம் அள்ளுறவன் பையன் மலம் தான் அள்ளிட்டு இருக்கணும், சாக்கடை சுத்தம் பண்ற பையன் சாக்கடை தான் சுத்தம் பண்ணிட்டு இருக்கணும், ஆசாரி பையன் ஆசாரி வேலை தான் செய்யணும், கொள்ளுப்பற்ற வச்சிருக்கோம் பையன் கொள்ளுப்பற்ற தான் வச்சிருக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு தொழிலையும் என்னென்ன தொழில் அவங்க செய்துட்டு இருக்காங்களோ அந்த தொழிலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி, மீன் பிடிக்கிறவன் பையன் மீன் தான் பிடிச்சிட்டு இருக்கணும். ஒரு உதாரணம் சொல்றேன். இதெல்லாம் இந்த தொழிலாம் எந்த அடிப்படையில் அமைஞ்சிருக்கு? இந்த தொழிலாம் சாதிய அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. அதாவது மீனவர்கள் சொல்றோம், அவங்க வந்து அது மாதிரி ஆசாரின்னு சொல்றோம், இது மாதிரி வந்து அருந்ததின்னு சொல்றோம், இது மாதிரி இப்போ பல பேர் இருக்கு. நான் சொல்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லா பேரும் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அந்தந்த தொழிலை போய் செய்யுங்க, உங்களுக்கு ஏன் வேற தொழிலுக்கு வரீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ ஒரு 3 தலைமுறையா வந்து டாக்டரா இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்க டாக்டரா தான் தொழில் செய்யணும். அவங்க ஒரு 3 தலைமுறையா வந்து அப்படிதான் வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து இப்ப இன்னைக்கு நீதிபதிகளாம் இருக்காங்க. பரம்பரை பரம்பரையா நீதிபதியா இருக்காங்க. அவங்க மட்டும் தான் தொடர்ந்து நீதிபதியா இருக்கணும். அதெல்லாம் நீதிமன்றமே இன்னைக்கு கேள்விக்குறியாயிடுச்சு. அதெல்லாம் போனா காணொலி வந்து பெருசா போயிடும். நீதிமன்றமே வந்து நீதிப்படி நீதி நடக்குதா, நீதிமன்றம் நீதிப்படி நடக்குதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. அதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை இந்த காணொலியை சொல்லிடுறேன், தனியாக அதுக்கு காணொலி போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஈசா யோகா மையத்தில் நடந்தது. ஒரு நீதிபதி வழக்கு வந்து தீர்ப்பு சொல்றாரு. காவல்துறை குழந்தைகள் அந்த பிரிவு, அந்த மாதிரி சமூக நலத்துறை எல்லாம் சேர்ந்து போய் அங்க வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி 2 பேர் நீதிபதிகள் சேர்ந்தவங்க போய் ஒரு தீர்ப்பு சொல்லி அந்த காவல்துறை போய் அங்க அதெல்லாம் விசாரணை நடந்துட்டு இருக்கு. நேரடியா உச்ச நீதிமன்றம் தலையிட்டு நீ உனக்கு விசாரிக்கிறதுக்கே உரிமை கிடையாது, நீ விசாரிக்க கூடாது, இன்னுமே நான் தான் அந்த வழக்கை விசாரிப்பேன், காவல்துறை வந்து எங்கள்கிட்ட தான் அதெல்லாம் தாக்கல் பண்ணணும்னு நேரடியா உச்ச நீதிமன்றம் தலையிடுது. யாருக்காக? ஒரு கார்பரேட் சாமியாருக்காக. நீதிமன்றம் வந்து அந்த அளவுக்கு வந்து தரம் குறைந்து விட்டதா? அப்போ இந்த ஹைகோர்ட் நீதிபதி சட்டம் படிச்சுட்டோம் இல்லையா, அவங்களுக்கு சட்டத்தை தெரியாதா? ஒரு வழக்கு ஹைகோர்ட் தலையிடுது, ஹைகோர்ட் தலையிட்டு அந்த வழக்கு முடிஞ்சு தீர்ப்பு சொன்ன பிற்பாடு தான் அதுக்கு அப்பீல் போறதுக்கு அந்த உரிமை கொடுத்துருக்காங்க, எல்லாரும் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த கார்பரேட் சாமியாருக்காங்க மட்டும் நீங்க போய் ஒரு தீர்ப்பு தனியா சொல்லுவீங்களா?
அப்படின்னா அது ஒரு தனிப்பதிவாக தான் போடணும்னு இருந்தேன். அது வந்து வானான்னு விட்டுட்டேன். அது மாதிரி இப்போ வந்து அது மாதிரி ஆயிடுச்சு குலத்தொழில். அது மாதிரி மருத்துவர் செய்யறது, டாக்டர் வேலை செய்யறவங்க டாக்டர் தொழில், தாசில்தார் இப்போ அப்படிதான் நடக்குது. வக்கீலா இருக்கிறவங்க அந்த வக்கீல் பாரம்பரியமாக வக்கீலா இருக்கிறவங்க வக்கீல் தொழில் செய்யணும். அப்போ வந்து நீங்க எல்லாம் வந்து உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க எல்லாம் வெக்கப்பட மாட்டீங்க. பணம் சம்பாதிக்கிற தொழிலெல்லாம் வந்து குமிச்சிட்டு இருப்பீங்க. ஒரு ஏழை பிள்ளை ஒரு தோட்டியோட பையன் வந்து வக்கீலா வரக்கூடாது, டாக்டரா வரக்கூடாது, கலெக்டரா வரக்கூடாது. இதெல்லாம் எத்தனை காலத்துக்கு நீங்க சொல்லிட்டு இருந்தா அதெல்லாம் முறியடிச்சு இன்னைக்கு வந்து எவ்வளவு பேர் வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து IAS படிச்சிருக்காங்க, IPS படிச்சிருக்காங்க, இந்த அரசியல் சட்டம் மாறின உட்பட எல்லாம் செய்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க சொல்றதுக்காக அந்த கொண்டாந்து இந்த அம்மா சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் ஒரு ஜாதி கலவரத்தை, ஆளுங்கட்சிக்கு ஆளுகின்ற கட்சிக்கு எதிரான ஒரு கடுமையான பிரச்சாரத்தை, ஒரு மக்களிடையே ஒரு பிளவை ஏற்படுத்துறதுக்காக இந்த ஒரு கூட்டத்தை கூட்டி இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நாங்கெல்லாம் வந்து இந்த குலக்கல்வி திட்டத்தை ஆரம்பத்தில் கொண்டு வந்து அரை நேரம் பள்ளிக்கூடம் படி அரை நேரம் போய் உன் குடும்பத்தொழில கத்துக்கன்னு சொல்லதெல்லாம் வந்து நாங்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடியே முறியடிச்சோம் நாங்க, சரிங்களா? ஏறக்குறைய சரியா சொல்லணும்னா 85 வருஷம், 85 வருஷத்துக்கு முன்னாடியே ராஜாஜி முதறிஞர் என்ற போற்றப்படுகின்ற ராஜாஜி குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்து முதலமைச்சர் பதவியை இழந்தார். நீங்க இப்ப நீங்க அரங்க கூட்டத்தில் பேசுறீங்களே வானதி அவர்களே, முதலமைச்சர் உங்க பிரதமரை நேரடியா வந்து பொதுக்கூட்டத்தில் பேச சொல்லுங்க. நீங்க பேசுங்க, உங்க சட்டமன்ற தொகுதியில வந்து பொதுக்கூட்டம் போட்டு பேசுங்க. இது மாதிரி அவங்கவுங்க தொழிலை தான் அவங்க செய்யணும், வேற தொழிலுக்கு போக கூடாது அப்படி சொல்லி நீங்க வந்து மருந்து தான் வந்து தேன் தடவி பிள்ளைங்க சாப்பிடான்னு சொல்லி கசக்கும் சொல்லி மருந்தை தான் தேன் தடவி கொடுப்பாங்க. நீங்க விஷத்தை தேன் தடவி கொடுக்குறீங்க, விஷத்தை தேன் தடவி கொடுக்குறீங்க. உங்களுடைய தில்லு முள்ளுகள் தமிழ்நாட்டில் எடுபடாது. நீங்க என்ன செய்துட்டு இருந்தீங்க, நீங்க எப்படி செய்துட்டு இருந்தீங்க, நிறைய வீடியோ எல்லாம் வருது. நீங்க எந்த நிலையில இருக்கீங்க, எந்தெந்த எத்தனை கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கீங்க, நீங்க எப்படி நீங்க இந்த சொத்தெல்லாம் சேர்த்தீங்க அப்படிலாம் நிறைய காணொலி வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நான் எல்லாரும் பேசுறதை நான் பேசுறதுக்கு தயாரா இல்லை, இதனுடைய சொந்த விருப்பத்துல பேசுறேன். அது மாதிரி மக்களை அடிமைப்படுத்தி சாதிய நிலையில அடக்கி ஒடுக்கி அந்தந்த ஜாதிக்காரன் அந்தந்த வேலையை தான் செய்யணும், வேற வேலை செய்யக்கூடாது. ஒரு விவசாயி வீட்டு புள்ள தாசில்தார் ஆகக்கூடாது, கலெக்டர் ஆகக்கூடாது, டாக்டர் ஆகக்கூடாது. ஒரு அருந்ததியர் வீட்டு பையன் வந்து டாக்டரா போகக்கூடாது, கலெக்டரா போகக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு ஜாதி நீ வந்து இதை நீங்க சொல்றீங்க. இப்ப வந்து பிராமணர்கள் சொல்றாங்க, பிராமணர்கள் மேல தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த விருப்பம் கிடையாது. பிராமணர்களுடைய குடும்ப தொழில் என்னங்க? அர்ச்சகர் தொழில் தான் குடும்ப தொழில். நீங்க ஏன் நீங்க டாக்டரா போறீங்க, நீங்க ஏன் வக்கீலா போறீங்க, நீங்க ஏன் மருத்துவரா வந்தீங்க? நீங்க ஏதாவது குடும்ப தொழில் செய்தா மாதிரி வந்திருக்காது இல்ல, வந்திருக்குமா வந்திருக்காதா? இப்ப வந்து நீங்க வந்து அதை அந்த பாரம்பரியத்தை கொண்டு வரணுங்கிறீங்க. அப்ப வந்து பள்ளிக்கூடத்தெல்லாம் இடிச்சிடணும், பள்ளிக்கூடத்தெல்லாம் வச்சக்கூடாது, கல்லூரி இருக்கக்கூடாது, பள்ளிக்கூடம் இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த குருகுலவாச கல்வி அதுதானே புதிய கல்விக் கொள்கைகளை கொண்டு வரீங்க. அதே தானே இந்த விஸ்வகர்மா திட்டத்திலையும் கொண்டு வரீங்க. அப்போ வந்து அவன் ஜாதிக்கு அவன் சொல்லி கொடுத்துக்கணும், அந்த தொழிலை சொல்லி கொடுக்கணும். அதுதானே விஸ்வகர்மா திட்டம். அரசர்கள் வந்து அரசு எப்படி புரியுதுன்னு கத்துக்கணும், இது மாதிரி டாக்டர், ஒவ்வொரு குடும்பமும் அவங்க என்ன தொழில் செய்கிறோம் அதை தான் கற்றுக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வரது தான் நாங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் உங்க தில்லு முள்ளு வேலைலாம் நடக்காது, அதை வச்சுக்கங்க. ஆனால் வந்து சில விவரம் தெரியாதவர்கள் எப்படி வந்து ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு அந்த மரத்துல காம்புல இருக்கிற கோடாலியே பயன்படுதோ, அதே மாதிரி தன்னுடைய இனத்தை அழிப்பதற்கு சில துரோகிகள் அதற்கு துணையா போறாங்க. சுயநலத்திற்காக பொதுநலத்தை விட்டு கொடுத்து வருங்கால சந்ததியர்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. அதை எல்லாரும் இனங்கண்டு கொண்டுக்கிறோம். வாட்ஸ்அப்பில் வந்து வரலாறை படிக்கக்கூடாது. வரலாறை, உண்மையான வரலாறை படித்து இளைஞர்கள் வந்து விழிப்பாக இருக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற குறளுக்கு ஏற்ப யார் என்ன சொன்னாலும் அது ஏன், எதுக்கு, எப்படிங்கிறத ஒரு ஆய்வு பண்ணி நீங்கள் ஒரு தீர்வுக்கு வாங்க. அந்த சிந்திக்கும் திறன், சிந்திக்கும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கு, அந்த பகுத்தறிவு உங்களுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் நீங்கள் முடிவெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.